அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு அடுத்த 2 வாரங்கள் முழுவதுமே ஒரே ராசியில் 6 கிரகங்களுடைய சேர்க்கை ஏற்படுவதால் உங்களுடைய வாழ்வில் எண்ணற்ற நன்மைகள் ஏற்பட இருக்கு. அந்த வகையில் மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அடுத்த 2 வாரங்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் மிக முக்கிய கிரகமான சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், சனி, ராகு ஆகிய 6 கிரகங்கள் அனைத்து ஒன்றாக இணையும் போது சில நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்தாலும் அஷ்டமாதிபதி சூரியனும் இணைவதால் தன விரயங்கள் ஏற்படலாங்க. அரசு வழி பிரச்சனை தலை தூக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை பொறுமையாக நிதானமாக ஆராய்ந்து யோசித்து முயற்சி செய்வது நல்லது. அதே போல் அதிகார வர்க்கத்தினர் பதவியில் மாற்றம் ஏற்படுங்க. காரிய வெற்றிக்கு அதிக முயற்சி எடுக்கும் சூழல் உருவாகுங்க. உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்களும் ஏற்படலாம். அதே போல் அனுபவஸ்தர்களின் ஆலோசனையை மேற்கொள்வது உங்களுக்கும் சரி உங்களுடைய குடும்பத்தாருக்கும் மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குது. அதே போல் இக்காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இத்தருணங்களுடைய தொடக்கத்தில் ராசிநாதன் சனி தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். வருகின்ற மார்ச் மாதத்திற்கு பிறகு ஏழரை சனி முழுமையாக விலகுகிறது. எனவே நிம்மதி என்ற நான்கு உங்களுடைய இல்லம் தேடி வந்து சேருங்க. நிலையான வருமானத்திற்கு வழிபிறக்க இருக்கு. இதுவரை தடைபட்டு வந்த காரியங்கள் எல்லாம் இனி தானாக நடைபெற இருக்குங்க. கடை திறப்பு விழாக்களும் கட்டிட திறப்பு விழாக்களும் கல்யாண முயற்சியும் கைகூட இருக்கு. உங்களை கண்டு கொள்ளாத உறவினர்கள் உங்களுடைய இல்லம் தேடி வருவாங்க. திட்டங்களால் திண்டாட்டங்கள் குறைந்து கொண்டாட்டங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த 2 வாரங்கள் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குதுங்க. அதே போல் மகர ராசினியர்களை பொறுத்தவரைக்கும் இதுவரை உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரித்து வரும் செவ்வாய் 2ஆம் இடத்திற்கு செல்கிறார். எனவே தனஸ்தானம் வலுவடைகிறது. கொடுக்கல் வாங்கலில் லாபம் கிடைக்குங்க. குடும்ப முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்க இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்குங்க. போட்டிக்கு கடை வைத்தோர் விலக இருக்காங்க. உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியான செவ்வாய். எனவே சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டுங்க. பாக பிரிவினைகள் சுமூகமாக முடிய வழிபிறக்க இருக்கு. தெளிந்த சிந்தனையோடு செயல்பட்டு அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி காண இருக்கீங்க. போட்டு கிரக யோகம் செயல்படும் இந்த நேரத்தில் எதிர்பார்த்த ஒருவரின் உதவி கிடைக்காவிட்டாலும் எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுக்கு நிச்சயம் உதவிகள் கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குதுங்க. அதே போல் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு செல்லவிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 5, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சகாயஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் பூர்வ புண்ணியத்தின் பலனாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய யோகங்கள் அனைத்தும் படிப்படியாக வந்து சேருங்க. பெண்களால் பெருமை சேர இருக்கு. படித்து முடித்த பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து உதிரி வருமானங்களும் கிடைக்க இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு சுய தொழில் தொடங்குவதில் ஆர்வம் காட்டுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் 3ஆம் இடத்திற்கு செல்கிறார். இப்போது ஏழரை சனி விலகிவிட்டது. இனி தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. தசாபுக்தியும் உங்களுக்கு பலமாக இருந்தால் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேற இருக்கு. குறிப்பா சனி விலகும் நேரத்தில் குச்சனூர், திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு ஆகிய சிறப்பு தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது நல்லது. விலகி சென்ற சொந்தங்கள் எல்லாம் விரும்பி வந்து சேரக்கூடிய தருணமாக அமைகிறதுங்க. சனியினுடைய பார்வை பதியும் இடங்கள் எல்லாம் புனிதமடைகின்றன. அதன் விளைவாக பிள்ளைகளால் பெருமை சேருங்க. பிரச்சனைகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றாக குறையுங்க. அதே போல் நல்ல சந்தர்ப்பங்கள் எல்லாம் தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நவநாகரிக பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. சுபகாரிய தடைகள் அகலும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முயற்சிப்பீங்க. அதற்கான முன்னேற்றம் உண்டுங்க. பெற்றோர் வழியில் ஆதரவு கிடைக்க இருக்கு. தூர தேசத்திலிருந்து ஆதாயம் தரும் தகவல்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து சேர இருக்குதுங்க. அதே போல் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திறமைக்குரிய ஆதாயம் நிச்சயம் கிடைக்கும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதே போல் மகர ராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேற இருக்கு. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு விருத்தி அம்சம் ஏற்படுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நிறுவன மாற்றம், துறை மாற்றம் ஆகியவை ஏற்பட இருக்குதுங்க. கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் மீண்டும் மீண்டும் கிடைக்க இருக்கு. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் வெற்றி நிச்சயம் உண்டுங்க. பெண்களுக்கு சுப செலவு அதிகரிக்கும். தம்பதியர்களுக்குள் ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் 2ஆம் இடத்தில் இருப்பது சிறப்புங்க. அதோடு 2ஆம் இடத்திற்கு குருவினுடைய பார்வையும் கிடைப்பதால் மகர ராசினியர்களான உங்களுக்கு பொருளாதார கஷ்டங்கள் என்பது இருக்காதுங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். வியாபாரத்தில் லாபம் உண்டு. வருமானம் அதிகரிப்பதற்கான வழி புலப்பட இருக்குதுங்க. சிலருக்கு இரண்டாவது வருமானம் கை கொடுக்கும். எப்பொழுதோ கொடுத்த பணம் கைக்கு வந்து சேர்ந்து மகிழ்ச்சியை தருங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்க இருக்கு. உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தான செவ்வாய் நன்றாக இருப்பதால் செயல்கள் திருத்தமாகவும் தைரியமாகவும் திடத்தோடு காரியங்களை அணுகக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அவசர முடிவுகள் வேண்டாம். தந்தையுடனும் சுக உறவு இருக்காதுங்க.
சுமூகமான உறவு இருக்காது. அதனால் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதை தவிர்க்க வேண்டும் என்பதால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லதுங்க. அதே போல் பண விஷயத்துல ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் யாரிடமும் எதற்காகவும் பணம் கொடுப்ப வாங்குவதோ வேண்டாங்க. தவறான நபர்களின் பேச்சை கேட்டு முதலீடு செய்ய வேண்டாம். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் உண்டு. இரண்டாம் இடத்திற்கு செவ்வாய் வருவதால் பேச்சில் அதிக கவனத்தோடு இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. குறிப்பா மகர ராசினியர்களை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு ஜென்ம ராசியில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் உஷ்ண சம்பந்தமான பிணிகளால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடுங்க. வருமானம் போதிய அளவிற்கு இருப்பினும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுவதால் இக்காலகட்டத்தினுடைய கடைசியில் பணப்பற்றாக்குறை ஏற்படக்கூடுங்க. அதனால் ஆரம்பத்திலிருந்து எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்துக் கொள்வது அவசியங்க. அதே போல் அதிக உஷ்ணத்தினால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. எளிய சிகிச்சையினால் பூரண குணம் கிடைக்குங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நெருங்கிய உறவினர்களிடையே வாக்குவாதமும் ஒருவரை ஒருவர் குற்றம் கூறிக்கொள்வதும் குடும்பத்தில் அமைதியின்மையை ஏற்படுத்தும். குழந்தைகளின் கல்வியில் ஏற்படும் பின்னடைவு உங்களுக்கு கல்வி கவலையை ஏற்படுத்துங்க. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை அடிக்கடி கவனித்துக் கொள்ளுங்க. அதே போல் பள்ளிக்கோ கல்லூரிக்கோ சென்று அவர்களுடைய படிப்பை பற்றி விசாரித்துக் கொள்வதும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. அதே போல் தற்காலிக பணியாளர்களை பொறுத்தவரை இந்த 2 வாரங்கள்ல பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றையும் தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு இடைத்தரகர்களால் ஏமாற்றம் ஏற்பட இருக்குதுங்க. ஜாக்கிரதையாக இருக்கும்படி கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது உங்கள் வீட்டின் பூஜை அறையிலோ அல்லது அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிலோ சனிக்கிழமை தோறும் மாலையில் எள் எண்ணெய் தீபம் ஏற்றி வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும்.